mm ஆன்மீக கலசம். வாழ்க்கை ஜோதிடர் திரு பி ஏ முகுந்தன் முரளி.
இந்த விழாவுக்கு கருத்தரங்கம் இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதுக்கு தலைமை தாங்கி கொடுக்குமாறு என்னுடைய குருநாதரும் நம்மளுடைய சங்கத்துடைய மூத்த முன்னோடி உறுப்பினருமான பி கே சுப்பிரமணியம் சுப்பிரமணியம் அவர்களை இந்த கருத்தரங்குக்கு தலைமை தாங்கி கொடுக்குமாறு அன்புடன் வேண்டுகிறோம்.
அதை நான் வழிமொழிகிறேன். ஆமாம், சொல்லி மைக்கில் சொல்லி பொன்னாட பத்திரம் சொல்லி பொன்னாட பத்திரம் சொல்லியாச்சா?
என்ன ஆ சொல்லிட்டுப்பா, சொல்லியாச்சுப்பா. இந்தா மாலை போடு. மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தப்படுகிறது. தலைவர் ஆனந்தர் அவர்கள் செய்வார்கள். ஆ ஆ நில்லுங்க. ம் ஆடுங்க. அப்படியே போட்டு எடு. ம் ம் ஆ அப்படியே தலைமை தாங்கி ஆதிசெட்டி இருக்கார், அவர் கூப்பிடு.
அப்படியே கொண்டு வந்தார். அடுத்த மரிசிட்டு
குடிசை இருக்கார், வருஷ இருக்கிற பேரை கூப்பிடு.
அடுத்த
ஆ நான் கவனிக்கிறேன் அந்த பணத்தை கொஞ்சம்.
பணம் பணம் பணம். உலகெலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அலையில் சோதியன் அம்பலத்தை ஆடுவான் மலர்ச்சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். கூட்டத் தலைவர் அவர்களே, சங்க தலைவர் அவர்களே, சங்கத்தின் செக்ரட்டரி அவர்களே, சங்கத்தினுடைய பொருளாளர் அவர்களே மற்றும் இங்கு கூடியிருக்கக்கூடிய ஜோதிட அறிஞர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நமது சங்கம் முப்பத்தி மூணு ஆண்டுகள் தொடக்க விழாவினிலே நிற்கின்றது. இந்த முப்பத்தி மூணாம் ஆண்டு துவக்க விழாவிற்கு கருத்தரங்கிற்கு தலைமை தாங்கி நடத்துமாறு அழைப்பு விடுத்திருக்கிறார்கள்.
ஐயா அவர்கள் பேசுகின்ற பொழுது எத்தனையோ சங்கங்களை பார்த்திருக்கிறோம். அதிலெல்லாம் நல்ல கருத்துகள் கிடைத்ததா, ஜோதிடர்களுக்கு பயன்படக்கூடிய கருத்துகள் கிடைத்ததா என்று மன வருத்தத்துடன் சொன்னார். எல்லா சங்கங்களிலேயுமே கூட ஏதோ ஒரு கருத்துகள் வந்து கொண்டுதான் இருக்கிறது. அப்படி வந்து கொண்டிருக்கிற காலத்திலே கூட நமது சங்கத்தில் தான் ஆணித்தரமாகவும், அதாவது புத்தகத்திலே இருக்கின்ற கருத்துகளுக்கு மேல் சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த சங்கத்திலே நாம் பார்த்திருக்கின்றோம். கரணத்தினுடைய மகிமை என்ற தலைப்பினை பேச சொல்லியிருந்தார்கள். அதிலே பதினோரு கரணத்திலே ஒரு கரணத்திற்கு மட்டும் நான் சொல்கிறேன். மற்ற கரணங்களெல்லாம் அதனுடைய விவரங்கள்லாம் தெரிய வேண்டுமென்றால் இந்த நோட்டீஸில் இருக்கிறது. வேண்டுபவர்கள் நூறு ரூபாய் கொடுத்து செராக்ஸ் எடுத்துக் கொள்ளலாம். பதினோரு கரணத்திலே முதல் கரணம் பவகரணம். பவகரணத்திற்கு கரணநாதன் யார்? கரணநாதனை மட்டும் உங்களிடத்திலே விளக்கம் சொல்கிறேன். பவகரணம் என்பது கரணத்தின் அதிபதி செவ்வாய். பாலவ கரணம் என்பது அதிபதி ராகு. கௌளவ கரணத்திற்கு சனி. தைதுளை கரணத்திற்கு சுக்கிரன். கரசை கரணத்திற்கு சந்திரன். வனிசை கரணத்திற்கு சூரியன். பத்தரை கரணத்திற்கு கேது. சகுனிக்கு சனி. சதுஸ்பாதத்திற்கு குரு. நாகவத்திற்கு ராகு. கிம் சுக்கிரத்திற்கு புதன். நாம் கரணநாதனை மட்டும் மனதில் வைத்து கொண்டால் எளிமையாக சொல்லிவிடலாம். நான் எத்தனையோ சங்கத்திலே இருந்து பேசுகின்ற ஒரு முப்பத்தி ரெண்டு பேர்கள் பேசிய போதெல்லாம் அதை நான் கேட்டிருக்கின்றேன் யூடியூப்பிலே. ஒவ்வொருவரும் கரணத்தை இயக்கு, முடக்கு முடக்கு ராசி கரணத்தை இயக்குவது எப்படி என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள் ஒழிய அதற்கு தகுந்தாற்போல் சொல்லவில்லை. இந்த பதினோரு கரணத்தினுடைய அதிபதிகள் கேந்திர திரிகோணங்களில் இருந்தால் ஒன் அஞ்சு ஒன்பது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர திரிகோணங்களில் இருந்தால் கரணநாதன், அந்த கரணநாதன் ஆறு எட்டு பனிரெண்டிலே இருந்தாலும் அந்த கரணநாதன் பாவிகளுடன் சேர்ந்திருந்தாலும் அவனுடைய திசை காலங்களிலே ராஜயோகத்தையும் பெரிய செல்வாக்கையும் தருகிறார். இவ்வளவுதான் சுருக்கம். ஆனால் இதை கரணத்தை இயக்குகிறேன் இயக்குகிறேன் என்று சொல்லி சோதிடர்களையே பைத்தியமாக்கி விட்டார்கள். கரணநாதன் என்ன என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். பவகரணத்தினுடைய அதிகாரம் ஒன்றை மட்டும் நான் சொல்லி அனைவருடைய பேச்சுக்கு வழிவகுத்து விடுகிறேன். முதல் கரணம் பவகரணம். பவகரணம் சிங்கம். இந்த பவகரணம் சிம்ம வீடா வீடாக இருந்தால் நல்லது செய்யும். பவம் என்பது சிங்கம், சிம்ம லக்கணமாகவோ சிம்ம ராசியாகவோ இருந்தால் பவகரணத்தில் பிறந்தவர்களுக்கு எதையும் பழைய சங்கதிகளை மறக்க மாட்டார்கள். இவர்கள் கடந்து வந்த பாதைகளை நினைத்து பார்க்கக்கூடியவர்கள். இவர்களுக்கு சிம்மத்திலே ஒரு கிரகம் இருந்து திசை நடத்தினால் அந்த காலம் அவர்களுக்கு யோகமாக இருக்கும். இவர்கள் அரசாங்க அரசியலில் அதிக ஈடுபாடு உடையவர்கள். எந்த ஒரு போட்டி இருந்தாலும் வெற்றி பெறுவார்கள். இவர்களின் தலையை தொட்டால், பவகரணத்தினுடைய காரணக்காரர்களை தலையை தொட்டால் மிகுந்த கோபம் வரும். இவர்களுக்கு தலையில் அடிபடக்கூடாது, அப்படி அடிபட்டால் பிரச்சனை வரும். உறவினர்களுக்கு இவர்கள் நல்லதே செய்தாலும் அது கெட்ட பெயர்தான் வரும். உறவினரிடம் இருந்து பிரிக்கப்படுவார்கள். இவர்கள் கால் பலமாக இருக்கும். இவர்கள் சிங்க ரூபத்தில் உள்ள சிங்க ரூபத்தில் உள்ள தெய்வங்களை வழிபடுவார்கள். வழிபடுவது நல்லது. நரசிம்மர் வழிபாடு, சிங்கம் உள்ள அம்மனை வழிபடுவது, சிம்ம வாகினி, இவர்களுக்கு மிருகங்களின் தொடர்பு ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து விடும். போட்டோ ரூபத்திலும் வரும். இது வெற்றியை தரும். இவர்கள் யாராவது ஒருவர் தள்ளிக்கொண்டே அவரை இயக்கிக் கொண்டே இருக்க வேண்டும், ஊக்குவிக்க வேண்டும் என்று இவர்களை புகழ வேண்டும். அப்படி செய்தால் இவர்கள் தலைமை முன்னோடிகளாக இருப்பார்கள். குறிப்பிட்ட சொத்து இருந்தால் போதும் என்ற மனநிலை உடையவர்கள். ஒன்று இரண்டு சொத்து சேர்ந்தாலே போதும் என்ற நிலை. இவர்கள் அரசியலில் தலைமை பதவியை பெறக்கூடியவர்களாக வருகிறார்கள். வழிபாடுடைய தெய்வம் சமயபுரம், திருநள்ளாறு, அம்பாதத்தூர் கோவில் காளி, புன்னைநல்லூர் கோவில் மாரியம்மன், மூகாம்பிகை கோயில், ஐயா வழிபாடு, திருப்புவன வழிபாடு, பண்ணாரி அம்மன், இவை அனைத்தும் சிறப்பு வழிபாடுகள் வெற்றியை தரும். சிம்ம வீட்டில் ஒரு பெண் கிரகம் இருந்தால், சுக்கிரன் இருந்தால் சமயபுர அம்மன் சார்ந்த வழிபாடு செய்யலாம். சிம்ம வீட்டில் தனித்து இருந்தால் திருநள்ளாறு அருகே உள்ள அம்பாதாரத்தூரில் கோவில் சென்று வழிபடலாம். காளி வழிபாடு, மேச்சேரி அம்மன் வழிபாடு, ஈரோடு சத்திர காளி வழிபாடு, இவையெல்லாம் செய்யும் பொழுது அந்த ராசி உடையவர்கள் ஆட்சி மாற்றத்தையே செய்யக்கூடிய நிலை ஏற்படும் என்று சாஸ்திரம் கூறுகிறது. ஒரு நிலையை உங்களுக்கு சொல்லுகிறேன். பவகரணம் சிங்கம் என்றதனால் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் இரண்டு நட்சத்திரங்கள் சிங்கமாக வரும். பூரட்டாதி, அவிட்டம். இந்த பவகரணத்திலே பிறந்தவர்கள் பூரட்டாதி அவிட்ட நட்சத்திரத்திலே பிறந்திருந்தால் அந்த சமயத்தில் அவர்கள் அரசியலிலும் தலைமை பதவிகளிலும் முன்னோடியாக இருப்பார்கள். ஒன்றை உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். இதுவரை தமிழ்நாட்டிலே வந்த முதல்வர்கள் அனைவருமே பவகரணத்தில் தான் பிறந்தவர்கள்.
ஸ்டாலினுக்கு முன்னாடி இருந்த எடப்பாடியாரும் பவகரணமே, காமராஜர் பவகரணமே, அறிஞர் அண்ணா பவகரணமே, கலைஞர் பவகரணமே, ஜெயலலிதா பவகரணமே, ஸ்டாலின் பவகரணமே. இந்த தமிழ்நாட்டை ஆண்ட அனைவருமே பவகரணத்தில் தான் பிறந்திருக்கிறார்கள். தலைமை பதவி, தலைமை அரசியல், தலைமை முன்னோடிகள் என்று சொல்லி இந்த அளவிலே நிறைவு செய்து கொண்டு கருத்தரங்கத்தை ஆரம்பிக்க விளைகின்றேன். எத்தனையோ பேர் பள்ளிபாளைய சோதிட சங்கத்தில் இருந்து மாறி சென்று விட்டார்கள். பல சங்கங்களை மாறி பேரும் புகழும் அடைந்து விட்டார்கள். ஆனால் என்றைக்கு நமக்கு பேச வந்திருக்கிற மாரி செட்டியார் அன்று வரை இன்று வரை மாறாத செட்டியாராகவும் நமது கெட்டிக்காரராகவும் இருந்து கொண்டிருக்கிறார். இவர் பஞ்சபட்சியின் சில சூட்சமங்களை பற்றி மாறாத செட்டியார், மாறாத செட்டியார், மாறாத சங்கத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற செட்டியாரை பேசுமாறு அழைக்கின்றேன்.
முன்னாடி முன்னாடி முன்னாடி
ராமலிங்க ஐயா அவர்கள் பொன்னாடை போர்த்துமாறு அழைக்கின்றேன்.
அப்படின்னு அப்படி
இப்படி வா, வரல சார்,
அதான் போதுன்றீங்க. ஓகே,
நாங்கள் ஓடிடுவா.
இல்லை, நீங்கள் ஓடுங்க, நான் பார்த்துக்கிறேன்.
அப்புறம் இவர் வந்தாருன்னா நான் வந்தேன்.
அடுத்தது ஊன் நேரத்தில் ரெண்டு பேரும் ஒன்றா போட்டி போட்டால் அதில் ரெண்டு பேர்த்தில் யார் செல்வந்தனோ அவன் தான் ஊன் நேரத்தில் வெற்றி பெறுவான். அதை பணபலம் உள்ளவன் வெற்றி பெறுவான். ஏன்னா பணம் இருக்கிறவன் சாப்பாட்டுக்கு கவலை இல்லை. அதனால் அந்த ஊன் நேரத்துக்கு பணபலம் தான் மஸ்ட்டு. அடுத்தது நடை நேரத்தில் ரெண்டு பேரும் போட்டி போட்டாங்கன்னா யார் கல்வியாளனோ யார் அறிவு பலத்தோடு இருக்காங்களோ அவங்க தான் சக்ஸஸ் ஆவாங்க. அடுத்தது துயில் நேரம், அது வந்து ஆன்ம பலம் அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா இப்போ விவேகானந்தர்லாம் வந்து ஆன்ம பலத்தின் மூலிமா தான் உலகத்தையே திரும்பி பார்க்க வச்சார். சிக்காகோவில் போயிட்டு எல்லாரும் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேனுங்கும் போது இவர் மட்டும் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் அப்படின்னு சொன்ன உடனே அத்தனை பேரும் அப்படியே சொங்கி இருந்தவங்களும் எந்திரிச்சு நின்னான், யாரா இப்படி ஒருத்தன் தமிழ் இந்தியாவிலேருந்து வந்திருக்கானே அப்படின்னு. அது மாதிரி அந்த ஆன்ம பலத்தை குறிக்கக்கூடிய உள்ளவங்க துயில் நேரத்திலே வெற்றி அடையலாம். அடுத்தது சாவு நேரத்தில் ரெண்டு பேர் போட்டி போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதில் யார் புகழ் பலத்தில் இருக்காங்களோ அவன் தான் வின் பண்ணுவான். இப்போ ஒரு சாவு வீட்டுக்கு போகிறீங்க, போன உடனே என்ன சொல்லுவாங்க, இவரெல்லாம் இப்படிலாம் வாழ்ந்தவருங்க, இத்தனை பேருக்கு இது செஞ்சவருங்க. அப்போ அந்த புகழ் தான் அந்த இடத்துல நிற்கும். அப்போ சாவு நேரத்தில் புகழ் பலம் உள்ளவர் வெற்றி பெறுவான். அடுத்தது அந்த சாவு நேரத்தில் இருக்கக்கூடிய அந்த இதில் வந்து யாருடைய பெயரில் அதிக எழுத்துக்கள் இருக்கோ அவங்க வெற்றி அடைவாங்கன்னு சொல்லுவாங்க. அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, இப்போ ஒருத்தருடைய பேரில் எத்தனை எழுத்து இருக்குது அதில் உயிரெழுத்தெல்லாம் கழிச்சிடணும். இப்போ மாரி செட்டி அப்படின்னு வச்சுக்கோங்க, மாரி சே இட்டி, இட்டை எடுத்துடணும். அப்போ நாலு எழுத்து இருக்குது. நாலு இன்ட்டு பத்து நாற்பது வகுத்தல் ஏழு அப்படிங்கும்போது நாற்பது வகுத்தல் ஏழுங்கும்போது முப்பத்தஞ்சு, அதில் வந்து அஞ்சு மீதம் எழுத வந்து அஞ்சு எழுத்துன்னு வச்சுக்கணும். எதிராளி எழுத்து எத்தனைன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி அதற்கு தகுந்தாற்போல் வந்து நம்ம கணக்கு போட்டு பண்ணிக்கணும். அதே மாதிரி இன்னொன்று, வாசி யோகத்தில் நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒருத்தர் நம்ம பிரயாணம் போகணும் அப்படிங்கும்போது அந்த பிரயாணத்தில் வெற்றி அடையணும் அப்படிங்கும்போது அன்னையத்தினுடைய பச்சை என்னன்னு பாருங்க. சப்போஸ் வல்லூர் பச்சையாக இருந்தால் தொப்புளுக்கு கீழே, அதாவது இவ்வளோ தூரம் தள்ளி அந்த இடத்த வந்து ஒரு ப்ரெஸ் பண்ணுங்க, ஒரு முப்பது செகண்ட் ப்ரெஸ் பண்ணுங்க. ப்ரெஸ் பண்ணும்போது உங்களுடைய சுவாசத்தில் வந்து பிருதிவி தத்துவம் ஓட ஆரம்பிச்சிடும். அடுத்ததா ஆந்தை பச்சி அன்னைக்கு அதிகார நாளாக இருந்தால் உங்களுடைய தொப்புள்ள வந்து முப்பது செகண்ட் விரல் வைங்க, உங்களுக்கு சுவாசம் அப்படியே அப்பு தத்துவமாக ஓடிடும். அதே மாதிரி நெஞ்சு குழியில் அஞ்சு செகண்ட் விரலை வச்சுங்க, அதை இருபது முப்பது செகண்ட் வச்சிங்கன்னா உங்களுக்கு காகம் பச்சு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி இந்த கழுத்து குழி இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துல முப்பது செகண்ட் விரல் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து காற்று தத்துவம் ஓட ஆரம்பிச்சிடும், அதாவது கோழி பச்சு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி ஆகாயத்தை நோக்கி தலையை ஒரு முப்பது செகண்ட் திருப்பும் போது உங்களுக்கு ஆகாய தத்துவம் ஓட ஆரம்பிச்சிடும். இது எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, நம்ம சுவாசத்தில் மூக்கில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த தொட்டு காற்று போச்சுன்னா அது வந்து நீர் தத்துவம், இந்த தாடையை தொட்டு காற்று போச்சுன்னா அது நிலத்தத்துவம், மேல் நோக்கி காற்று போச்சுன்னா அது வந்து நெருப்பு தத்துவம், இந்தாண்ட சைடில் போச்சுன்னா அது வந்து காற்று தத்துவம். எதையுமே தொடாமல் மூச்சு போச்சுன்னா அது பேர் ஆகாய தத்துவம்னு அர்த்தம். இதை வந்து கொஞ்ச நாள் ஆக நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு.
அதே மாதிரி வந்து டெய்லி இந்த வாசி யோகத்தில் நான் சக்ஸஸ் ஆகணும்னு நினைக்கிறவங்க தினமும், அதாவது ஞாயிறு, செவ்வாய், சனி இந்த நாளில் வந்து வள உங்களுக்கு வந்து டெய்லி சூரியகலை ஓடுற மாதிரி வச்சுக்கணும். ஞாயிறு, செவ்வாய், சனி. அதே மாதிரி திங்கள், புதன், வெள்ளி உங்களுக்கு வந்து சந்திரகலை ஓடுற மாதிரி வச்சுக்கணும். அதே மாதிரி வளர்பிறை வியாழக்கிழமை சந்திரகலையும் தேய்பிறை வியாழக்கிழமை சூரியகலையும் ஓடுற மாதிரி உங்களுடைய சுவாசத்தை கரெக்ட் பண்ணி வச்சுக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு சுவாசம் சூரியகலை ஓடும்போது கிழக்கு திசையிலோ வடக்கு திசையிலோ உங்களுடைய பிரயாணத்தை செட் பண்ணால் உங்கள் பிரயாணம் சக்ஸஸ் ஆகும். அதே மாதிரி உங்களுக்கு சந்திரகலை ஓடும் பொழுது மேற்கு திசையிலோ தெற்கு திசையிலோ உங்கள் பிரயாணத்தை ஃபிக்ஸ் பண்ணால் உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பஞ்சபட்சியை வந்து நம்ம பயன்படுத்தும் போது முதல்ல நம்ம பச்சைக்கு அன்னைக்கு ஏதாவது படுபட்சியாக இருக்கான்றதை முதல்ல நீங்கள் சரி பண்ணிக்கணும். அடுத்தது நமக்கு என்னைக்கு அதிகார நாள்னு பார்த்தா அந்த நாளை நம்ம காரியத்தை ஃபிக்ஸ் பண்ணணும். தனி நாள் வரக்கூடிய நாளில் எந்த ஒரு காரியத்தையும் ஃபிக்ஸ் பண்ணக்கூடாது. அப்புறம் முதல்ல அன்னைக்கு வளர்பிறையா தேய்பிறையாங்கிறது கரெக்டாக நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் ராகுகாலம் யமகண்டத்தை பற்றி நமக்கு கவலை இல்லை. இப்போ ஒரு பொதுவான ஒரு விஷயம் குறித்து கொடுக்குறீங்க, கல்யாணம் அல்லது சீமந்தம், இந்த மாதிரி நல்ல அதாவது பத்திரிக்கையில் போடுற மாதிரி விஷயம் குறித்து கொடுக்கும்போது ராகுகாலம் யமகண்டம் வர மாதிரி பத்திரிக்கையில் எழுதுறத கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து நம்மளை தப்பாக நினச்சிக்குவாங்க. இப்போ அந்த வகையிலையும் கரெக்டாக வர மாதிரி குறிக்கணும். அடுத்தது அவங்களுக்கு வந்து அரசு ஊன் இருக்கக்கூடிய டைமாக பார்த்து குறித்து கொடுக்கணும். அடுத்தது சூரிய உதயத்தை கரெக்டாக கணக்கு வச்சுக்கணும். அப்புறம் அந்த காரியம் செய்பவர்கள் அந்த பச்சுக்குரிய திசையை நோக்கி அமர்ற மாதிரி வச்சுக்கணும். இப்போ வள்ளூர் பச்சுன்னா வள்ளூருக்குரிய திசை கிழக்கு, ஆந்தை அப்படின்னா தெற்கு, காகம்னா மேற்கு, கோழினா வடக்கு, அதே மாதிரி மயில்னா ஆகாயம். அப்புறம் மயிலுக்கு வந்து எந்த திசை வேணால் பார்த்து உட்காரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த பச்சைக்குரிய உலோகத்தில் ஒரு மோதிரமாக நீங்கள் உங்கள் விரலில் போட்டால் அதுலேயும் உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய பச்சைக்குரிய அச்சர எழுத்தில் உங்களுடைய நிறுவனம் வந்தால் நல்லது. ஸோ இந்த மாதிரி பஞ்சபட்சியில் நிறையா விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதெல்லாம் சொல்லிக்கிட்டே போனால் பின்னாடி வரவங்களுக்கு இடம் விட்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி, உயிர் கொண்டு இயங்கும் தாவரங்கள் சிறந்தவை, உணர்வு கொண்டு இயங்கும் மிருகங்கள் சிறந்தவை, அறிவு கொண்டு இயங்கும் மனிதன் சிறந்தவன். அத்துடன் தன் அறிவை கொண்டு தன் முன் நிற்பவன் அறிவை அறிந்து அவனுக்கு வழிகாட்டும் ஜோதிடன் சிறந்தவன். அப்படிப்பட்ட ஜோதிட சமுதாயம் வாழ்வாங்கு வாழ்க என பாராட்டி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஹரிஓம். அம்மா சுமதி அம்மா வாங்க ஒரு நிமிஷம் மேடைக்கு. அங்கம்மா அவர்கள் மேடைக்கு வரவும்.
நம்முடைய நிர்வாக குழு உறுப்பினர் பொத்தனூர் சுமதி அம்மா அவருக்கு அவர்களுக்கு அங்கம்மாள் பொன்னாடை பொருத்துவார்கள்.
அப்படி அப்படி முன்னாடி
சென்ட்ரல்.
அடுத்து யாரு பேசுறது?
இல்லை, இவரு சொல்லுங்க.
யாரு?
அப்படியா? சரி, நீங்கள் பேசுறீங்களா? அடுத்து
ஆ நீங்க பேசிடுங்க, அவர் நன்றி சொல்லிடுங்க.
யாரு?
கருத்தரங்க தலைவர் நீங்க தானே, இதெல்லாம் அவர் பேசுங்க.
சொல்லு, நான் பேசிக்கிறேன், நான் சொல்லு.
என்ன சொல்றது?
நீ என்ன சொல்றியோ அது சொல்லு.
நீங்க தாங்க அவர் பேசி முடிச்சு சொல்லணும்.
கருத்தரங்கு தலைமை டக்குன்னு நன்றி சொல்லிட்டு அடுத்து இவர் பேச கூப்பிடுவார்.
அடுத்தது யார் சார்?
அண்ணா நசியனூர் பழனி அண்ணா இங்க வாங்க, மேடைக்கு வாங்க.
அடுத்து மணிமொழி,
அண்ணார் அவர்களுக்கு சின்னாண்டிப்பட்டி தங்க சுப்பிரமணிய அண்ணன் நமக்கு பொன்னாடை போத்துவார்.
அடுத்து மூணு மணிமொழி பேச வர மாதிரி ஆகுதுன்னு இவரை பாராட்டி பேசிட்டு.